MyV Fashion பார்க்குற எல்லாருக்கும் ஹாய். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, ஏலச்சீட்லாம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த ஏலச்சீட்டில் வந்து போடுறது லாபமா இல்லை வந்து அதை நடத்துறது லாபமா, ஸோ எப்போ வந்து ஏலச்சீட்டை வந்து எடுக்கணும், எப்படி வந்து அந்த பிடிப்பணம் வந்து பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான டிப்ஸ் எல்லாம் நான் நிறைய வந்து இதில் ஷேர் பண்ணி, ஸோ உங்களுக்கு வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரே ஒரு லைக் கொடுங்க.
பண்ணியிருக்கேன்.
ஸோ நீங்கள் கொடுக்குற லைக் அடுத்து இன்னொருத்தவங்களுக்கு போய் அது கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். ஸோ ஓகே, வாங்க வீடியோவை பார்த்துடலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஏலச்சீட்டு பிடிக்கிறீங்க அப்படிங்கன்னா எப்படி இருக்கும், லாபம் யாருக்கு நஷ்டம் யாருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை பார்க்கலாம். ஸோ வரிசை எண் மாதிரி நீங்கள் சும்மா போட்டுக்கோங்க. ஸோ ஒன்லேருந்து பத்து மாதம், நமக்கு வந்து பத்து மாதம் தான். ஸோ நான் இந்த சீட்டு வந்து நான் பத்து மாத சீட்டு தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வரிசை எண் அப்படிங்கிற இடத்துல ஒன்லேருந்து பத்து வரைக்கும் நான் போட்டுக்கிட்டேன். ஸோ பத்து மாதம். அடுத்து நம்ம கட்டுற தொகை என்ன அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு மந்த் வந்து நம்ம கட்டுற தொகை வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபா அப்படின்னா, ஸோ ஒரு பத்து பேர் வந்து கட்டுவாங்க. ஸோ பத்து மாதங்கும்போது பத்து பேர். ஸோ பத்து பேர் கட்டுவாங்க. அப்போ பத்து பேர் கட்டும்போது நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா இருபதாயிரத்தி ஐநூறுரூபா நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலி நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா இருபத்தி ஓராயிரரூபா வரும். ஸோ இந்த இருபத்தி ஓராயிரத்தில் அந்த ஏலச்சீட்டு நடத்துகிறவங்களுக்கான பிடி பணம்னு சொல்லுவாங்க, அது வந்து ஐநூறுரூபா ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ ஒரு மந்த்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைச்சா தான் ஸோ அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் வந்து இதில் இன்னும் கம்மி பண்ணி போட்டுப்பாங்க. கம்மி பண்ணி போட்டு ஒரு இரநூத்தம்பது ரூபா மட்டும் எடுத்துக்கிற மாதிரியும் செய்வாங்க. ஸோ அது உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஐநூறுரூபாயாவது கிடைக்கணும். அப்போ தான் அது வந்து செய்யும்போது ஒரு லாபமும் நமக்கு ஏதோ ஒரு பார்த்த மாதிரி ஒரு அமௌண்ட் பார்த்த மாதிரியும் ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால ஒரு ஐநூறுரூபா கிடைக்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு யாருக்கு கொடுக்குறீங்களோ அந்த ஏழை சீட்டு கொடுக்குறவங்களுக்கு இருபதாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்கள் வச்சுக்குவீங்க. அதாவது ஏழை சீட்டு நடத்துகிற நீங்கள் இப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் நடத்த போகிறீங்க அப்படின்னு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் சீட்டு. இந்த செகண்ட் சீட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து கம்பெனி சீட்டுன்னு சொல்லுவோம். ஸோ ரெண்டாவது சீட்டாக வந்து கம்பெனி வந்து எடுத்துப்பாங்க. ஸோ யார் நடத்துகிறாங்களோ அவங்க வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பத்து பேருக்கு அப்படிங்கும்போது இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் எடுத்துப்பீங்க. உங்களுக்கு வந்து ரவுண்டடாக இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குது, அதுவும் செகண்ட் மாதத்துலேயே கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதில் நோட் பண்ணிக்கணும். ஸோ இதில் நிறைய tips and tricks சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தது மூணாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பத்து மெம்பர்ஸுமே ரெண்டாயிரத்தி இரநூறுபா கட்டுவாங்க. அப்போ வந்து எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கணும், நமக்கு இருபத்தி ரெண்டாயிரரூபா கிடைக்கும். அப்போ இருபத்தி ரெண்டாயிரரூபா கிடைக்கும் போது நம்ம வந்து ஒரு ஐநூறுரூபா எடுத்துக்குவாங்க. ஏழை சீட் நடத்துகிறவங்க நடத்துகிறவங்க எடுத்துக்கிட்டால் இருபத்தி ஒன்று ஐநூறு அந்த மூணாவது கேட்குற ஏலம் கேட்குறவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐநூறுரூபா கிடைக்கும். ஸோ இப்போ முதல் சீட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூபாவில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ரெண்டாவது சீட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்கீங்க. ஸோ அது கம்பெனி சீட்டு, எல்லாருமே கட்டணும் ரெண்டாயிரத்தி ஐநூறு. மூணாவது சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா போட்டிருக்கீங்க. நாலாவது சீட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது, அதுக்கப்புறம் முந்நூறு, முந்நூற்றம்பது, இப்படி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனீங்க அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு அந்த அமௌண்ட் எவ்வளோ வந்து நிற்கும் அப்படின்னா கரெக்டாக பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா நிற்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் கட்டியிருக்க தொகையை வந்து கால்குலேட் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ பத்து பேரும் கட்டியிருக்க பத்து மாத தொகையும் எவ்வளோனா இருபத்தி மூணு அறநூறு வந்து நிற்கும். ஸோ இந்த பக்கம் நீங்கள் கொடுத்துருக்க அமௌண்ட் வரும். ஸோ உங்களுக்கான அந்த கசர் காசுன்னு சொல்கிற அந்த பிடிபணமும் உங்களுக்கு வந்து நிற்கும். ஸோ இப்போ இந்த கசர் காசு எவ்வளோ வந்து நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மந்த்தும் நீங்கள் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஐநூறுரூபா கிடச்சிச்சு. செகண்ட் மாதத்தில் டோட்டலாக இருபத்தஞ்சாயிரரூபா, அது வந்து நம்ம அப்படியே கம்பெனி எடுத்துக்கிறது. மூணாவது மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறுரூபா கிடைக்கும். ஸோ இதில் வந்து நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருக்கேன் இருபத்தி நாலு ஐநூறுன்னு. ஏன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக், இருபத்தி நாலு நானூற்றி ஐம்பது அப்படிங்கிற மாதிரி மிஸ்டேக் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இருபத்தி நாலு ஐநூறுன்னு நான் இங்கே வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஐநூறு ஐநூறுரூபா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா வீதம் பத்து பேருக்கு வந்து ஐநூறுரூபா ஒவ்வொரு டைமும் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ ஒம்பது இன்ட்டு ஐநூறு நீங்கள் பார்த்துக்குங்க, அதில் எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா இந்த பிடிப்பணம் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தது என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து பேரில் நீங்களும் ஒரு ஆள், ஓகேவா? ஸோ உங்களுக்கு செகண்ட் சீட்லேயே என்ன கிடச்சிரும்னா அமௌண்ட் வந்து இருபத்தஞ்சாயிரம் கிடச்சிரும். இது வந்து கம்பெனி சீட் நடத்துகிறவங்களுக்கான லாபம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பத்து மாதமுமே நீங்கள் கட்டுற காசு டோட்டலாக எவ்வளோ வருதுன்னா இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு தான் வருது. ஸோ இப்போ இங்கிட்டு ஒரு நானூறுரூபா, அங்கிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய். ஸோ இப்போ ஒரு ஆயிரத்தி நானூறுரூபா உங்களுக்கு வந்து சேவில் நிற்கிது. அப்போ இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு கட்டி நீங்கள் இருபத்தி அஞ்சாயிரம் எடுக்கிறீங்க. ஸோ அப்போ ஒரு ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு, மொத்தமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இந்த ஏழை சீட்டை நடத்துகிறவங்களுக்கு கிடைக்கும். பத்து மாதத்தில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து இந்த ஏழை சீட்டு நடத்துகிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ லாபமாக நஷ்டமா அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரியும்.
ஸோ இப்போ ஏழு சீட் நடத்துகிறவங்களுக்கு இது லாபம் தான்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கட்டுற அமௌண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்துக்கு வெறும் இருபத்தி மூணு அறநூறு. ஸோ அதில் ஒரு ஆயிரத்தி நானூறு. ஸோ ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தவங்கள்ட்டேருந்து அவங்க வந்து மொத்தமாக பத்து பேர்கிட்டேருந்து வாங்குற அமௌண்ட் ஒரு ஐநூறு, பத்து மாதத்துக்கும் கணக்கு பண்ணால் அது ஒரு நாலாயிரத்தி ஐநூறு, ஓகேவா? ஸோ இப்போ ஏழு சீட் நடத்துகிறவங்களுக்கு இது லாபம். ஸோ இப்போ ஏழு சீட்டு போடுறவங்களுக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னா போடுறவங்களுக்கு எப்போ லாபம் இருக்கும் அப்படின்னா இந்த இருபத்தி மூணு அறநூறை தாண்டி அவங்க வந்து போடும்போது, அதாவது இருபத்தி மூணு அறநூறை தாண்டி அவங்க வந்து அமௌண்ட் எடுக்கும்போது மட்டும்தான் அவங்களுக்கு லாபம். அதாவது ஏழாவது சீட்டாக எடுக்கும்போது அவங்களுக்கு லாபம் கிடையாது. ஏழாவது சீட்டை தாண்டி எடுக்கும்போது, எட்டாவது சீட் எடுக்கும்போது மட்டும்தான் ஏழை சீட்டு வந்து லாபமாக இருக்கும். ஸோ இப்போ இருபத்தி மூணு அறநூறு கட்டியிருப்பாங்க, இருபத்தி நாலாயிரம் அவங்க எடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஒரு நானூறுரூபா அவங்களுக்கு லாபம் இருக்கும். ஸோ உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாவது சீட்டுக்கு மேலே எடுத்தால் தான் லாபம் இருக்கும். அதுக்கு முன்னாடி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டம் தான். அதை வந்து நம்ம நஷ்டம்னு சொல்ல முடியாது, நம்மளுடைய சுச்சுவேஷன் பொறுத்து இருக்குது. ஸோ நம்ம வேறு எங்கேயாவது வட்டிக்கு இது மாதிரிலாம் வாங்கி நம்ம கொடுத்துட்ருக்கோம், அதிகப்படியான வட்டி கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கும்போது இது ஒரு அமௌண்ட் நமக்கு கொடுத்து அதை கிளியர் பண்ணிட்டோம்னா அந்த வட்டி நமக்கு கம்மியாகும் போது இது கம்மி கம்மியான பணம் தான் நம்ம கட்டுறோம் அப்படிங்கும்போது இது நமக்கு லாபமாக நஷ்டமாங்கிறது நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும். தட் போடுறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.